என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு.
அஞ்சு தொகுதியை வித் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு. நாங்க கேட்ட தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் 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 கரெக்டா கிடைச்சிருக்கு.
போட்டு வேண்டாம் மேடையில கால மேல காசு பணம்.
நாங்க கேட்ட தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் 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 இந்த சீட்டு கரெக்டா கிடைச்சிருக்கு.
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு சுமாரான பெண் செவிலேறி குதித்து தப்பித்து விட்டாள். நீங்க தானே அது?
அஞ்சு தொகுதியை வித் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு. நாங்க கேட்ட தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் தொகையும் இந்த சீட்டு கரெக்டா கிடை
ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்.
அஞ்சு தொகுதியை வித் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு. நாங்க கேட்ட தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் தொகையும் இந்த தொகையும் தொகையும்.
என்னையா சொல்லிவிட்ட? எடிட்ல தூக்கலாமா?
அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்டா கிடை.
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுருச்சே.
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம்.
யார
பார்த்து எச்ச நாயின்ற நீதாண்டா எங்க கிட்ட பொறுக்க வந்த.
அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
ஏண்டா உன் வீட்டுல நான் குலோப் ஜாம் சாப்பிட்டேங்கிறதுக்காக உன் வாயில வந்ததெல்லாம் பேசிடுறதா? உன்ன மாதிரி சாக்கடையில விழுந்த சீமை பண்டி கூட்டம் இல்லடா நாங்க. என்ன எப்படி என்ன நோப்படி?
பாரத் மாதா கி ஜெய்.
ஏய் இல்ல, பேக்ல என்ன இருக்கு?
அங்கே எல்லையில் ராணுவ வீரர்கள்.
எல்லையில ராணுவ வீரர்கள் நடக்கட்டு, நீ ஸ்டேஷனுக்கு நடக்கும்.
இருக்க வேலையில போன் வேற. ஹலோ, என்னது புடிச்சிட்டாங்களா? நாலு கோடியேமா?
ஐயோ, பணத்தை பிடிச்சிட்டாங்களாயா? மொத்தமா நாலு கோடி ரயில்வே ஸ்டேஷன்ல. யாரு சொல்லி கொடுத்தது? எவனோ நம்ம பையன் தான் தெரிஞ்சவன் தான் யாரோ சொல்லி கொடுத்து. கோடு வேர்டு சொன்னீங்களா? கோடு வேர்டு, கோடு வேர்டு சொன்னீங்களா? தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சுடா. உள்ளடி வேலை பக்கிரியா நீ?
ஸ்டாலின் நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம துப்பாக்கி சூட்டை பத்தி சொல்றார். போன இடத்தெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற பொழுது துப்பாக்கி சூட்டு நடத்திட்டாங்கன்னு. இந்த துப்பாக்கி சூட்டு நடப்பதற்கு காரணமே சில அரசியல் கட்சி தூண்டுதல் பேரில் தான் இந்த விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்பட்டு விட்டது. சிந்திச்சு பாரு.
ஓ, அவ கூப்பிட்டதுனால தான் நீ போனல. சோ அவ கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன். ஒருவேளை கூப்பிட்டா போவேன்.
விஜய் பிரபாகர் அவர்கள் வல்லவர், திறமையானவர், படித்தவர், பண்பாளர்.
அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்ல.
நீ யாரு அந்த சீட்டை தீர்மானம் பண்ண? நான் சொல்ற சீட் உன்னால கொடுக்க முடியலன்னா உன் சீட் ஒவ்வொரு தொகுதியிலும் பறிக்கப்படும்.
அவர் பேசுகின்ற பொழுது அவருடைய தந்தை எப்படி வளர்த்தார் என்பதை இங்கே தெளிவுபடுத்தியிருக்கின்றார்.
என்ன எடப்பாடி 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 என்ன எடப்பாடியின் முதல்வரா நீங்க? கேக்குறேன், இந்த வாட்டி அந்த எடப்பாடி தொகுதியில நீங்க மண்ணை கவ்வதான் போறீங்க.
ஆகவே வளர்க்கின்ற எப்படி வளர்க்கின்றார்களோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை அமையும்.
எங்க தலைமை சரியில்லை நீங்க சொல்லாதீங்க, உங்க தலைமை சரியில்லை. அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏதோ எம்ஜிஆரோ ஜெயலலிதா நினைச்சிட்டு இருக்காங்க.
அவ்வளவு கேவலமா நினைச்சிருக்காயா? நீங்க இன்னும் போகலையா?
போச்சு, போயிடுறோம்.
அப்படி ஒரு நல்ல மகனை மறைந்த மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் வளர்த்து உங்களிடம் தந்திருக்கின்றார், நம்மிடம் தந்திருக்கின்றார்.
மீண்டும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியை பிடிக்குதோ எதிர்கட்சி அமையுதோ அஇஅதிமுக ஒரு ஸ்டெப் மேலதான் இருக்கணும் எல்லா இடத்துலயும்.
உங்களுக்காக உழைக்க இங்கே வந்திருக்கின்றார். இளமையானவர், துடிப்பானவர்.
ஊழல் செஞ்சு இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வரப்போற இப்ப இருக்க தலைவர்கள் எல்லாரும் வரிசையா ஜெயிலுக்கு போக போறாங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா மீண்டும் அஇஅதிமுக மண்ணாக்காக போகுது. டெல்லியில இருக்க அவங்க காண்டாக போறான், இவங்களை புடிச்சு உள்ள தூக்கி போட போறான்.
விலைவாசி வேற ஏறிடுச்சு, வேலை வேற இல்லை. பைக்கில் பெட்ரோல் போட்டு ஊரை கூட சுத்த முடியல. நான்லாம் வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறேன்?
விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போன வேணாம், என்கிட்ட நீ பேசக்கூடாது.
இவெல்லாம் உயிர் வாழும்போது நான் எதுக்கு சாகணும்?
கூட்டணியினுடைய வேட்பாளர். இந்த தொகுதி என்பது அவர்களுடைய பரம்பரை தொகுதியை போல வாரிசு அரசியல் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இந்த தொகுதியை சார்ந்த வேட்பாளர் இங்கு இருக்கிறார். மக்களுக்கு காண கிடைக்காதவர், மக்களுடைய துயரங்களில் எப்போதும் பங்கேற்காதவர், தேர்தலின் போது மட்டுமே மக்களுக்கு தலையை காட்டுபவர் என்றிருக்கின்ற ஒரு பக்கம் ஒரு வேட்பாளர்.
அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது.
என்ன தேடுற? இல்ல, இங்க சந்திரன் ஒரு மானசு இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
கத்து குத்ததே இந்த நாட்டுல திமுக. என்கிட்டயே பேசுறியா? நான் சொன்னேன், டேய் குக்கர்ல ஆக்கலாம், இலையில படைக்கலாம், ஆனா படைக்கிறது சூரியனுக்கு தாண்டா படைக்க முடியும். முடிஞ்சப்புறம் குக்கரை கொண்டு போய் சாக்கடையில போடணும், இலைய கொண்டு போய் குப்பை தொட்டில போடணும். முடிஞ்சதா கதை? இதான் இந்த தேர்தல்.
சமீபமா சமூக வலைதளங்களை கூட பார்த்திருப்பீங்க, வரக்கூடிய ஒரு மாற்று பார்வை, விமர்சன பார்வை, நீங்க ப்ரௌட் கன்னடிக்கா அப்படின்னு சொன்னது. நீங்க ப்ரௌட் கன்னடிக்காவா இல்ல ப்ரௌடு தமிழனா?
ப்ரௌடு கன்னடிகான்னு எங்கேயுமே வார்த்தை கிடையாது.
I am always a proud Kannadiga.
சீமான் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தருதலை தலைவர். மனுஷனாவே ஏத்துக்க முடியாது இந்த தருதலை, அப்புறம் எப்படி தலைவன் ஏத்துக்க முடியும்? எவனாவது பெத்த தாய் அசிங்கமா திட்டுக்கன்னு சொல்லுவானா?
இந்த பரதேசி பையன் இருக்கானே, பெத்த தாய்க்கு கடைசி காலத்துல படுக்க பாய் கொடுக்காம விரட்டி விட்டவன்.
சோத்துக்கு பதிலா வேற எவனா திங்கிற, ஏதாவது திங்கிறவன் இருப்பான்ல, அவன் சொல்லுவான், நீங்க யார் வேணாலும் எங்க ஆத்தால அசிங்கமா பேசிக்க, சோறு திங்காம வேற எதையோ திங்கிற அந்த தருதலையை பத்தி நீங்க கேட்டுட்டீங்க.
என்னங்க ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி
அவன் மேடம் அடையா மாரி என்ன பேசுறான்? அதாவது அவன் புள்ள வந்து பாட புத்தகத்தை படிக்க வேண்டுமா
இருக்குனா இல்லையா? இவன் என்ன சொல்றான்?
அவன் கட்சியில இருக்கக்கூடிய ஒண்ணுமே தெரியாத தம்பி அப்பாவிகள்லாம் மாடு மேய்க்க போகணுமா, பன்னி மேய்க்க போகணுமா, கழுதை மேய்க்க போகணுமா, இயற்கை விவசாயம் பண்ணணுமா, உனக்கு எதுக்குடா பள்ளி படிப்பு, ஓடுறா நடாடா அப்படிங்கிறான். உன் பிள்ளைக்கும் அதே அரசாங்க வேலையை கொடு, நீ தான் ஆட்சிக்கு வந்து புடுங்கிற போறல, உன் பிள்ளை எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற, வெயிட் பண்ணு, நீ புடுங்க போறல ஆட்சிக்கு வந்து, அப்ப அவனுக்கு அரசாங்க வேலை கொடுத்துட்டு போயேன்.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
இந்த ஆம்பளையாவது அடுத்தவங்க கிட்ட காசு வாங்கி பொண்டாட்டிக்கு சோறு போடுவானா?
இவ்வளவு கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஊருக்கெல்லாம் லேப் டெஸ்ட் எடுக்கிறான், அவன் பிள்ளைக்கு முதல்ல எடுக்க சொல்லுங்க லேப் டெஸ்ட். யார் தமிழர் யார் தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான்ல, அவன் பிள்ளைக்கு எடுக்க சொல்லுங்களேன், அவன் புள்ள முதல்ல தமிழரான்னு பாப்போம்.
எப்படிங்க இது? எங்க இவ்வளவு பேசுறாரு, உங்களுக்கு மானம் இல்ல? இவனுக்கா? இவன் யாருக்குமே மானம் இல்லடா.
அப்பாவி மக்களை தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையின் பெயரால் ஏமாத்தி வயிறு வளர்க்கின்ற சைக்கோ தான் வந்து சீமான்.
அவன் மட்டும் நல்லா சம்பாதிச்சு வெள்ளையும் சொல்லியுமா இருப்பானா?
இதெல்லாம் என்ன நியாயம் பாஸ்?
இன்னொன்னுங்க, இவன் வந்து பொய்ய மட்டும் இல்ல, ஃப்ராடு பைய, ஊரை ஏமாத்தி சோறு திங்கிறான். நான் தான் சொல்றேனே,
வெளிய இருந்தா விளக்கு திருடுவா, உள்ள இருந்தா செம்ப திருடுவா. மகா மோசமான பையங்க.
வெக்கமான ரோஷம் எதுவுமே இல்லாத. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி அவன் இருந்த வீட்டுல வாடகையே கொடுக்கல.
மாசம் மாசம் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி திரியிறான்.
நம்ம தலைவரா? தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
அதான் சொன்ன, அவன் வந்து ஒரு பொய் சொல்ற மனநோயாளி, அவனுக்கு சொத்தே இல்லன்னா அவனோட சொத்து இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து போட்டாச்சு, மூடிக்கிட்டு இருக்கான் இப்போ.
அக்கா ரொம்ப ஓட்டாதீங்க.
அதனால அவன் இஷ்டத்துக்கு எப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அப்ப ஒண்ணு சொல்லுவான், இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவான், நாளைக்கு ஒண்ணு சொல்லுவான்.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
நம் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான.
ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம். பிம்பிளிக்கு பிள்ளையாட்டி. பிம்பிளிக்கு
பஞ்சாப் மொழியில பத்தாயிரம் அர்த்தம்.
நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா குடியுரிமை கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது உண்மையா?
சத்தியமா கொடுக்குறாங்க.
எப்படி அது திரு சீமான் தனிப்பட்ட நபர்
கொடுக்குறாங்க, கொடுத்தானே இருக்கிறாங்க.
அது எப்படி இன்னொரு நாட்டுல சாத்தியப்படும்?
அது எனக்கு தெரியாது. என் பிள்ளைகள் கேட்கறாங்க, நான் கடிதம் கொடுக்குறேன்.
நீங்க கையெழுத்து கொடுத்து குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறாங்க
இருக்கிறாங்கல்ல.
அப்போஸ் அப்போஸ்ங்க
குளுக்கோஸ்
உண்மையிலே உண்மையிலே கொடுக்குறாங்க. இந்த நாடு மாதிரி கிடையாது. அதே மாதிரி தான் கனடால. கனடால நான் முத முதலா பேசும்போது ஒரு பத்து நிமிஷம் வந்து கனடா நாட்டை நான் புகழ்ந்து பேசுறேன். முதலில் அந்த நாட்டு கொடியை மதிச்சு வணங்கிட்டு தான் நம்ம கொடியை ஏத்தணும் அப்படின்னு. அதை மொழிபெயர்த்தோன்னே ஓகே ஓகே கோ.
பாதுகாப்பு கெடுபிடிகள், தீவிரவாத அச்சுறுத்தலை தாண்டி உங்களுடைய கையெழுத்து அவ்வளவு ஒரு வேல்யூவா இருக்கு.
அது அது அதுதான் ஜனநாயகம். அவங்க அவங்களும் கவனிக்கிறாங்கல்ல, அதுல கொடுத்துருக்கு கொடுக்குறாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.